நெடுங்காடு ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி பள்ளியின் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கொம்யூனில் உள்ள ஜி என் சிவப்பிரகாசம் நாடார் கல்வியியல் மற்றும் விளையாட்டு அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் ரீஜினல் பெர்பெக்ட் மேல்நிலை பள்ளியில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவியல் கண்காட்சி அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த அறிவியல் கண்காட்சியை பள்ளியின் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தொடங்கி வைத்தார். நெடுங்காடு ஜவஹர்லால் நேரு அரசு மேல்நிலை பள்ளியின் விரிவுரையாளர் ஆர். குமரன் முன்னிலை வகித்தார். கே ஜி முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பல்வேறு தலைப்புகளின் கீழ் தங்களின் படைப்புகளை செய்து வந்து இருந்தனர். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் கணினி ஆகிய பிரிவுகளில் மாணவர்களின் படைப்புகள் இருந்தன. குறிப்பாக பெரிய அணைகளில் நீர் அளவை அளக்கவும் வெள்ள அபாயத்தை எச்சரிக்கும் அதிநவீன சென்சார் கருவி, கண் தெரியாதவர்கள் பயன்படுத்த சென்சாஸ்டிக், காது கேளாதோர் பாட்டு கேட்பதற்கான கருவி உள்ளிட்ட அறிவியல் படைப்புகள் பிரமிப்பை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. மாணவர்களின் படைப்புகளை பெற்றோர்கள் ஆர்வமுடன் கண்டு களித்தனர். இவ்விழாவை பள்ளியின் முதல்வர் எஸ். நோயலா செபாஸ்டின் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் சீரிய முறையில் நடத்தினர். பள்ளியின் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அவர்கள் மாணவர்களின் படைப்புகளையும் ஆசிரியர்களின் ஊக்குவிப்பையும் பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியில் கண்காட்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தனி நபர் மற்றும் குழு அடிப்படையில் முதல் மூன்று பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக தாளாளரின் தந்தை ஜி என் சிவப்பிரகாசம் நாடாருக்கு பள்ளியில் தாளாளர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.